ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வெள்ளிக்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மனரம்யமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நீங்கள் தனிமையாயிராதபடி கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருப்பாராக. இன்று காலை சபையிலே பத்து மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. திரளாய் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் கடந்த வாரத்தை காட்டிலும் ஒரு ஒரு ஆயிலும் அதிகமாக இருக்கணும். நம்முடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகணும். நம்முடைய ஊழியங்களின் எல்லா காரியங்கள் எல்லைகளிலும், அது வியாழக்கிழமை ஜெபமானாலும், வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபமானாலும், சகோதரிகளின் கூட்டமானாலும், சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி ஆனாலும், யூத் மினிஸ்ட்ரி ஆனாலும், ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கை பெருகி கொண்டே வர வேண்டும். தேவன் அதை விரும்புகிறார். ஏனென்று கேட்டால், ரட்சிக்கப்படுகிறவர்களை தேவனாய கர்த்தர் அனுதினமும் சபையோடு சேர்த்து கொண்டிருந்தார் என்று சொல்கிறார். அவருடைய எண்ணிக்கை பெருகினது என்று வேதம் சொல்கிறது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை நம்முடைய உபவாச ஜெபத்திலும் தொடர்ந்து உள்ள எல்லா ஊழியங்களிலும் எண்ணிக்கைகள் பெருக கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிற பகுதி என்னவென்று கேட்டால், எரேமியாவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ரட்சிப்பதற்காக, அதாவது உன்னை சிதறடித்த ஜனங்களுக்கு முன்பாக, நிர்மூலமாக்கப்பட்ட ஜனங்களுக்காக, உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதான வசனத்தை நிறைய பார்த்திருக்கிறோம். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். எதற்காக? நீ பயப்படாது இருக்கும்படி. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். எதற்காக? நீ கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறாய் என்கிறதான நிச்சயத்தை உடையவனாக இருக்கும்படி. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏனென்று கேட்டால், நீ என்னுடைய வார்த்தைகளை அறிவிக்கிறவனாய் இருக்கிறாய். அப்படியானால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதற்கான காரணங்கள் எங்கெங்கெல்லாம் கர்த்தர் என்னோடு நம்மோடு இருக்கிறேன்னு சொல்கிறாரோ அங்கெல்லாம் அதற்குரியதான காரணத்தையும் சொல்லியிருக்கிறார். இங்கே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்வதற்கான காரணம், என் தாசனாகிய யாக்கோபே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. அப்போ அவர் கூட இருக்கும்போது நமக்கு ஏற்படுகிற ரட்சிப்பை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாய் அவர் நம்மை ரட்சிப்பார், பாதுகாப்பார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற தைரியம் நமக்கு இருந்தால் நாம் போருக்கு போக அஞ்ச மாட்டோம். சத்துருவை மேற்கொள்கிறதற்கு, அவனுக்கு எதிர்த்து நிற்பதற்கு அஞ்ச மாட்டோம். ஏனென்று கேட்டால் கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்போ அந்த தைரியம் நமக்கு எப்போ வரும் என்று கேட்டால், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு துணை நிற்கும் போது. அவர் சொல்றார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் சொல்றார். இந்த வசனம் சொன்னது என்னன்னு கேட்டால், உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பகுதியிலே நீங்கள் மீட்கப்படக்கூடாத சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து உங்களை ரட்சிப்பதற்காக உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதற்காகவே தம்மை தாமே இந்த உலகத்தில் கொண்டு வந்து உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பி உங்கள் பேரில் நினைவாய் கரிசனையாய் நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறதே, மறக்காமல் இருக்கிற கர்த்தர் இந்த நாளிலே உன்னை ரட்சிப்பதற்காக உன்னோடு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நான் உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எந்த இடங்களிலே தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த இடத்தை விட்டு எப்படி வெளியேறுவேன், இந்த சூழ்நிலையை விட்டு எப்படி வெளியேறுவேன் என்று நினைக்கிறீர்களோ, அந்த இடங்களில் உங்களை ரட்சிப்பதற்காக உங்களோட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தைகள் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில அனுபவமாய் மாறுவதாக. உங்களை ரட்சிப்பதற்காக உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட என்னோட இருக்கிறார். பரிசுத்த பிதாவே, நாங்கள் இருக்கிற சூழ்நிலையில எங்களை ரட்சிக்க எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் அதை எங்களுக்கு சொந்தமாக்கி உங்களுடைய அனுபவமாக்கி கொண்டு அல்லேலூயா, நாங்கள் எல்லா விதமான இடுக்கண்களிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாய் எங்கள் கர்த்தர் எங்களோடு இருக்கிறவர் பெரியவர், ஆகையால் நாங்கள் ஜெயம் கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்களை ரட்சிக்கும்படி நான் உன்னோட இருக்கிறேன். இது கர்த்தருடைய வார்த்தை. God bless you abundantly again and again and again and again. Amen.